சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போறோம்.
ஸோ துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தின் மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், விசாகம் நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்களோட நிலை அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவும் இருக்காங்க. ஐந்தாம் இடத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கிறது. அப்போது துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமான அந்த ஆயுள் ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவம் அட்டமத்தில் வந்து மறைகிறார். ஸோ திடீர் அதிர்ஷ்டங்களை சொல்லக்கூடியதும் இந்த இடம்தான். ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தில் மறையிறது அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயம் கிடையாது. ஏன்னா குரு அப்படின்றவர் தான் நம்ம பொருளாதாரமாக இருக்கட்டும், மற்ற நல்ல ஒரு சுப விஷயங்களாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே தரக்கூடியவர் குரு பகவான் தான். ஸோ இந்த எட்டாம் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம், இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானம். ஸோ இந்த மூன்று இடத்தையும் குரு பகவான் பார்வையிடுகின்றார். எங்கேருந்து பார்வையிடுகின்றார்னா எட்டாம் இடத்துலேருந்து பார்வையிடுகின்றார். ஸோ எட்டாம் இடத்துல குரு சம்மந்தப்படக்குள்ள உங்களுக்கு மூன்று ஆறுக்குரியவர் தான் குரு. ஸோ இந்த எட்டாம் இடத்துல சம்மந்தப்படுறதுனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். வெளியில போய் தங்கக்கூடிய விஷயம், இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கும். பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பணத்தை பார்த்து செலவு பண்ணணும். ஸோ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தையும் பார்ப்பாரு, தனஸ்தானத்தையும் பார்ப்பாரு. எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, என்ன சம்பாதிக்கிறீங்க, அது எந்த வழி போகுது அப்படின்றதே தெரியாது. பணம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. ஸோ ரெண்டு பாவத்தையுமே பார்க்கறதுனால வந்த வழியே போயிடும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுடைய பொருளாதார நிலை அப்படின்றது. அப்போது நீங்கள் செலவு பண்ணக்குள்ள இந்த காலகட்டத்தில் ரொம்ப பார்த்து பார்த்து செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்த்து செலவு பண்ணாலும் எதிர்பாராத ஒரு செலவுகள் அப்படின்றது இருக்கும். துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் கடனில் ஒரு நகை வாங்குறது, ஏன்னா குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா நகைக்கு அதிபதி. ஸோ அதாவது தங்க நகைக்கு அதிபதி அவர் தான். ஸோ முடிஞ்சால் நகைகளை வந்து கடனாக வாங்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நகை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ அந்தளவுக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகளில் துலாம் ராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ இந்த எட்டாம் பாவத்திலிருந்து இரண்டாம் பாவத்தையும் குரு பகவான் பார்வையிடுகின்றார். ஸோ இரண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ அவங்க வந்து உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய விஷயம், ஸோ நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். வீட்டில் ஒரு காது குத்து நடக்கிறது, திருமண நிகழ்வுகள் நடக்கிறது, ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் து துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அம்மாவோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ இது வரைக்கும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு தாயார்கிட்ட ஏற்பட்டிருந்தது அப்படின்னா ஸோ இந்த காலகட்டத்தில் அதெல்லாமே தீர்ந்து சுமூகமாக தாயாருடன் உறவு ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். அதாவது தாயாதி வர்க்கத்துடன் ஒரு நல்ல சுமூகமான உறவுகள் ஏற்படும். வீடு மாறக்கூடிய விஷயங்கள் இருக்கும். வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா ஒரு வீடு மாறக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு வாங்கி குடி போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். வேறு ஊருக்கு மாற்றலாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். பன்னெண்டாம் பாவத்திலையும் உங்களுக்கு கேது இருக்கிறாரு. ஸோ இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்தையும் உங்களுக்கு பார்வையிடுவார். வேற ஊருக்கு மாற்றலாகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய விஷயங்கள், தொழில் சார்ந்து ஏதாவது நீங்கள் இடம்பெயரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உண்டு. ஸோ குரு எட்டில் இருக்கிறதுனால ஏதாவது வைத்திய செலவுகள் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுன்றது அவசியமான விஷயமாக இருக்கும். முக்கியமாக பொருளாதார தடைகள்ல இருந்து துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் மீண்டுட்டீங்க அப்படின்னாலே இந்த guru peyarchi அப்படின்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை தரும். ஸோ ராகுவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய நெகட்டிவ் கிடையாது. ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து வேலை விஷயங்களை சில பிரச்சனைகளை தந்தாலும் ஓகே அப்படின்ற அளவுக்கு உங்களை வச்சிருப்பாரு. சனியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் பாவத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது அப்படின்றதும் துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய மைனஸ் கிடையாது. பட் ஆனால் அந்த இடத்தினுடைய அதிபதி சனி அப்படின்றதுனால குழந்தைங்களோட ஹெல்த்தை கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு சளி பிடிக்கிறது, வீசிங் வர்றது, இந்த மாதிரி சைனஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஜீரண உறுப்புகளில் பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கும். அதனால் ஸோ உங்களுடைய உணவு முறைகளை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய உணவு சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் சிறப்பாக இருக்கும். ஸோ குரு உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் வியாழக்கிழமைகளில் நவகிரகங்களில் இருக்கின்ற குரு பகவானுக்கு நூற்றி எட்டு கொண்டை கடலை மாலையாக கோர்த்து அதை குரு பகவானுக்கு சாற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் மஞ்சள் நிற இனிப்பு நீங்கள் லட்டு கூட எடுத்துக்கலாம். ஸோ மஞ்சள் நிற இனிப்பு நெய்வேத்தியம் செய்து அதை வர்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அனைவருக்கும் நன்றி.